ஒரு வழியா கூலி திருவிழா முடிந்துவிட்டது. ஆகஸ்ட் பதினாலு நேற்று உலகில் உள்ள அனைத்து rajini ரசிகர்களும் கொண்டாட்டமாக இருந்தாங்க. அந்த படம் ரிசல்ட் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் இதுதான்டா எங்களுக்கு தீபாவளி, இதுதான்டா எங்களுக்கு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை தியேட்டருக்கு உள்ளும் தியேட்டருக்கு வெளியும் கொண்டாடி தீத்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு rajini படமாக கூலி படம் ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் படமாக வந்துருச்சு. இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த படத்தோட ரிசல்ட் வந்து கலவையான விமர்சனம்லாம் வருது. ஒரு பக்கம் வந்து rajini ரசிகர்லாம் சூப்பர்னு கொண்டாடுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ரசிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அவ்வளவா சரியில்லைப்பா, அவ்வளவா பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. சில பொதுவான ரசிகர்கள் எங்களுக்கு ஓகேவா இருக்குது, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் மோசம் கிடையாது அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் கமல் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள்லாம் இந்த படத்துக்கு எவ்வளவு நெகட்டிவிட்டி பரப்ப முடியுமோ அப்படி பரப்பியிருக்காங்க. வழக்கமாக நடக்கிறது தான். கமல் படம் ரிலீஸ் ஆகும்போது rajini ஃபேன்ஸும், rajini படம் ரிலீஸ் ஆகும்போது கமல் ஃபேன்ஸும் இது மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்துக்கான ஓப்பனிங், அப்படி ஒரு ஓப்பனிங் இருந்ததை யாராலையும் மறுக்க முடியாது. ஸோ எப்படி பார்த்தாலும் ரிசல்ட் வந்தாலும் முதல் நாள் ஓப்பனிங் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது, இந்த கூலி படத்துக்கும் பாதிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இப்போ எல்லாருக்கும் என்ன கேள்வினா, இப்போ இந்த கூலி படத்தோட முதல் நாள் வசூல் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கேள்வியாகவும் ஆர்வமாகவும் இருக்குது. அது காரணம் என்னன்னா, இந்த படம் வந்து விஜயோட இதற்கு முந்தைய படமான நம்ம லியோவோட சாதனையை முறியடிக்குமா? ஏன்னா லியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் முதல் நாள் கலெக்ஷன் வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி வந்து கலெக்ஷன் ஆயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கூலி படம் அதை முதல் நாள் வசூலை முறியடிக்குமா அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அநேகமாக நேற்று இருந்த ஓப்பனிங்க்கு நிச்சயமாக சர்வசாதாரணமாக நூற்றம்பது கோடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சோர்ஸில் கிடைச்ச தகவல். ஆனாலும் கூட நம்ம சோர்ஸில் தகவல் கிடைச்சாலும் நம்ம அடிக்கடி சொல்கிறது தான், அதில் கூட்டியோ குறைச்சோ முன்ன பின்ன கொஞ்சம் நம்பர்ஸ் அட்ஜஸ்டபிள் ஆகலாம். ஏன்னா அக்யூரேட்டான ஒரு வசூல் ப்ரொடியூசர் மட்டும் தெரியும். ஸோ அதால் சன் பிக்சர்ஸே இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அதிகாரப்பூர்வமாக முதல் நாள் வசூலை அறிவிக்க போகிறாங்க. ஸோ அறிவிச்சதுக்கப்புறம் அந்த வசூல் உண்மையா இல்லை மிகைப்படுத்தி சொல்லியிருக்காங்களா, இல்லை சொன்னதை விட அதிகமாக கலெக்ஷன் இருக்கும் கம்மியாக சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான விவாதத்தை வைத்துக்கொள்வோம். இப்போ நீங்கள் இந்த கூலிப்படம் முதல் நாள் வசூல் எவ்வளவு இருக்குன்னு தோராயமாக கணக்கு போடுறீங்க, அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.